Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ஓடிட்டுருக்க ரெண்டு சீரியல்ஸ் அவங்களோட சாதனையை பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு சீரியல் வந்து தமிழும் சரஸ்வதியும். தமிழும் சரஸ்வதியும் வேறு லெவலில் போயிட்டுருக்கு. செவன் ஹண்ட்ரட் எபிசோட்ஸை வந்து கடந்து போயிட்டுருக்காங்க. தௌசண்டை வந்து ரீச் பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை. பாப்போம், வெயிட் பண்ணி சீரியல் எண்டாக போகுது அப்படிங்கிற மாதிரிலாமும் ரூமர்ஸ் போயிட்டுருக்கு. அது கன்ஃபார்மாக என்னன்னு தெரியல. ஏன்னா புது சீரியல்ஸோட ப்ரமோஸ்லாம் வருது இல்லையா, மேபி என் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் செவன் ஹண்ட்ரட் அப்படிங்கிறதே பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டு தான். அதே போல் ரீசெண்டாக ஸ்டார்ட் பண்ண ஒரு சீரியல் உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன், நம்மளோட சின்ன மருமகள். இந்த சீரியலும் அவங்களோட ஃபிஃப்டியத் எபிசோடை வந்து கடந்திருக்காங்க. வேறு லெவல் அச்சீவ்மெண்ட் அப்படின்னு தான் சொல்லணும் இவங்களோடதும். ஸ்டார்டிங் வந்து டிஆர்பி கொண்டு வந்தாங்கல்ல, ஆனால் அதுக்கப்புறம் வந்து அந்த டிஆர்பியை மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சீரியலோட ஸ்டோரி மூவிங்கை வச்சு தான் அது நடக்கும். அந்த ஒரு விஷயம் நல்லாவே ஸ்டோரி போகுது அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் அந்த டிஆர்பியை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஒரு சக்ஸஸ்க்காக இந்த ரெண்டு சீரியல்ஸ்க்கும் எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதே போல் தங்க மகள் அவங்களும் ரீசெண்டாக தான் வந்து கொஞ்ச நாள் முன்னாடி அவங்களோட ஃபிஃப்டித் எபிசோடை வந்து கடந்திருந்தாங்க. கண்டிப்பாக இவங்க எல்லாருமே தௌசண்ட் எபிசோட்ஸை தாண்டி போகணும் அப்படிங்கிறது தான் என்னோட வாழ்த்து. ஒரு ஹீரோவை பற்றி பேசணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் எது எப்படி எப்படியோ மறந்துருச்சு. இந்த வீடியோவில் கண்டிப்பாக பேசிடணும். நம்மளோட all time favourite multi talented person உங்கள் எல்லாருக்குமே தெரியும், வினோத் பாபு. ரீசெண்டாக ட்ரெண்டிங்கே ட்ரெண்டிங் கொடுத்த ஒரு பர்சன் அப்படின்னு சொல்லணும். நம்மளோட மஞ்சுமல் பாய்ஸ் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுச்சு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு காரணம் அந்த குணா குகை. அந்த குணா குகையில் வந்து ஓடின அந்த சாங் வந்து ரொம்பவே ட்ரெண்ட் ஆச்சு ரீசெண்டான டேஸில். கண்மணி அன்போடு காதலன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாங் வந்து ரீசெண்டாக நம்மளோட வினோத் பாபு ஏர்டெல் சூப்பர் சிங்கருக்காக அவர் வந்து ப்ளே பண்ணியிருந்தார். அவரோட ஓன் வாய்ஸில் அந்த மாடுலேஷன்லாம் கொடுத்து சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். அதில் பாடின பொண்ணுக்கு ரீசெண்டாக வந்து அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ரொம்ப இப்போ வரைக்குமே இன்ஸ்டாகிராம்ஸில் அவரோட வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணி அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லிகிட்டே இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ரியலிஸ்டிக்காக ஆன் ஸ்க்ரீனில் வந்து நம்ம நடித்து முடித்து பார்க்குறது வேறு விஷயம், லைவாக அங்கே பெர்ஃபார்ம் பண்ணுறது அப்படிங்கிறது வேறு விஷயம். அங்கே வந்து ஒருத்தவங்க வந்து சிங்கர், இவர் வந்து அந்த கமல்ஹாசன் சாரோட அந்த பெர்ஃபார்மன்ஸை வந்து இவர் பண்ணணும் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். அதுவும் அவரோட ஓன் வாய்ஸில் அந்த மாடுலேஷன்லாம் கொடுத்து பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு சாதனை. நம்மளோட மல்டி டேலண்டட் ஹீரோவை சீக்கிரமாகவே வெளித்திரையில் பார்க்கணும். நிறைய பேர் வந்து அவரை பார்த்து ஆச்சரியப்பட்டுட்டு இருக்கோம். கண்டிப்பாக அப்கமிங் வெள்ளித்திரையிலையும் அவர் ஜொலிக்கணும் அப்படின்னு என்னோட வாழ்த்தை சொல்லிக்கிறேன். இன்னும் ஒரு சில அப்டேட்ஸை பற்றியும் பார்க்கலாம் இந்த வீடியோவில். நம்மளோட சன் டிவியில் ரொம்பவே சூப்பராக லான்ச் ஆன ஒரு சீரியல் தான் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், மகாலட்சுமி. இந்த சீரியலில் சடனாக வந்து ரொம்ப ஷார்ட் பீரியடில் வந்து மேரேஜ் ட்ராக் கொண்டு வந்துட்டாங்க. இனிமே தான் கதையே ஸ்டார்ட்டு. இதுக்கப்புறம் மகாலட்சுமி பட போகிற துன்பங்கள், துயரங்கள் மாமியார் வீட்டில், அதுக்கு செல்வம் அவரோட சப்போர்ட், அந்த மாதிரி ட்ராக் வந்து மூவ் ஆகும். செல்வம்க்கும் மகாலட்சுமிக்கும் திருமணம் நடந்து முடிஞ்சிருச்சு. எபிசோடில் ரொம்பவே சூப்பரான அப்கமிங் எபிசோட்ஸ் எல்லாம் காத்துட்ருக்கு. இன்னொரு ஒரு சூப்பரான ஒரு ஹீரோ அவங்களோட ப்ரெக்னன்சியை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. யார் அவங்க அப்படின்னா நம்மளோட சன் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டு இருக்க சிங்கப்பெண்ணே சீரியல் தர்ஷக் உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அவங்க மனைவியோட எடுத்துக்கிட்ட ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் ஆஸ் அப்படின்னு சொல்லி போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அவரோட மனைவி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. தர்ஷக்கும் அவங்களோட மனைவிக்கும் எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.